இவ்வளவு மோசமாக ஆட்சி மேல ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் அதோடு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போறாங்க அமித்ஷா அவதூரா அமித்ஷாவுக்கு அவதூர் ஷா என்கின்ற பெயரை வைத்திருக்கின்றார்கள் ஐயா முதலமைச்சர் அவர்களே ரொம்ப பொறுப்போடு பணிவோடு கண்ணியத்தோடு நான் கேட்கின்றேன் முட்டாள்தனமாக ஆட்சி நடத்துவதற்காக முட்டாள் மு க ஸ்டாலின் என்று சொல்லலாம் சொல்வதற்கு என்ன ஒரு ஒரு நிமிஷம் ஆகலாமா நாவடக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களுக்கு மட்டுமல்ல முதலமைச்சருக்கும் நாவடக்கம் வேண்டும் திரும்ப பேசுறது எங்களுக்கு எப்பவும் போறதும் கிடையாது திரும்ப எங்களுக்கும் அதே பாணியில அதே மொழியில எங்களுக்கும் பதில் சொல்ல தெரியும் அதனால முதலமைச்சராக இருக்கட்டும் அவருடைய மகனாக இருக்கட்டும் மரியாதை கொடுத்த தமிழக அரசியல்ல மரியாதை வாங்கி கொள்ளுங்க தேர்தல் களம் கையில மைக்கு இருக்கு என்ன வேணாலும் பேசலாம் நீங்களே பேசுறீங்கன்னா எங்களுடைய தொண்டர்களும் தலைவர்களும் பார்த்து கொண்டு அவர்களும் சும்மா இருக்க மாட்டார்கள் அதனால ஒரு தலைவரின் மீது குற்றச்சாட்டு இருக்கா சொல்லுங்க ஏத்துக்கிறோம் குற்றச்சாட்டு இருக்கா சொல்லுங்க குற்றச்சாட்டு அரசியல் எல்லாரும் வைக்கிறதா நீங்க வெய்யுங்க நாங்க பதில் சொல்றோம் எங்களுடைய கடமை அதற்காக தயவு செய்து ஒரு பணியில பொறுப்பில் இருக்கிறவங்களை கொச்சைப்படுத்தி பேசுவத நம்முடைய முதலமைச்சர் அவர்களை அவருடைய பொறுப்புல செய்யும் பொழுது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் எல்லோரும் இதை தங்களுடைய கடமையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் அதையும் கூட இந்த நேரத்திலே கடுமையா கண்டிக்க வேண்டிய ஒரு பொறுப்பும்